Hello friends, Aaha Kalyanam upcoming எபிசோட்டுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி இருபத்தி எட்டு ஜூலை டு ஒன்று ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, சூர்யா ஒரு பெரிய ஆர்டர் வாங்கினார் இல்லையா, அதுக்குண்டான எல்லா பொருளையும் பார்த்தோம் அப்படின்னா பேக் பண்ணி வண்டியில் ஏற்றி விட்டதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வரேன் அப்படிங்கிற மாதிரி. கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா கௌதம் ஃபோன் பண்ணுறாங்க. ஆர்டர் வாங்கின பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணேன், ஆனால் நீ ஆர்டர் ஏற்றி விட்ட அந்த வண்டியில் பிரேக் பிடிக்குதான்னு செக் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா சூர்யா அதிர்ச்சி ஆகுறாரு. க மகா கிட்ட வந்து பேசுறதுக்குலாம் ஒன்றும் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்க அந்த ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு அந்த வண்டிக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் கடைசியில் பார்த்தோம்னா வண்டி மேலேயும் ஏறி போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா வண்டியை ஒரு வழியாக நல்லபடியாக நிறுத்தி டெலிவரி பண்ணி செக்கும் வாங்கிட்டு வந்துடுறாரு. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது வந்து கௌதம் படுத்து கிடக்குறாங்க, அடிபட்டிருக்கு, என்னன்னு தெரியல, ஏதாவது ஏதாவது உதக்கதான் வாங்கியிருப்பாங்களான்னு தெரியல, அவங்க அம்மா தான் ஒத்தடை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சூர்யா ஃபோன் பண்ணதே இப்போ பாரு நம்மகிட்ட ஏன் மோதணும்னு கதறிக்கிட்டு பேசுவான் பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து நான் நல்லபடியாக ஆர்டர்லாம் கொடுத்துட்டு செக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கத்து சித்ராவும் கௌதமும் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏதோ ஒரு பழைய கதை மாதிரி தான் இருக்குது, பார்க்கலாம் கதையை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.